வாழ்க்கையில முன்னேறுவதற்கு வந்து ஆஹ், ஆஹ், கல்வி முக்கியம். ஏனென்றால் இப்ப உங்களுடைய அப்பா அம்மாவெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க, அவங்க வந்து இப்ப நல்லா படிச்சு இப்ப நல்ல வேலைக்கு போறாங்க. இதனால அவங்க நல்ல ஆஹ், நிறைய பணம் வந்து, ஆஹ், நிறைய பணம் சேர்த்து இப்ப உங்க நீங்கெல்லாம் வந்து இப்ப படி அஹ், படிக்கிறீங்க. இப்ப நீங்க வந்து இப்ப பணம் சேர்க்கலைன்னா நீங்க எப்படி இருப்பீங்க? படிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்ப வந்து அ- அதனால அவங்க உங்களோட வாழ்க்கையில முன்னேறாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா வந்து எல்லாரும் பணம் இருக்கவங்க மட்டும்தான் படிக்கிறாங்க மாதிரி இருக்குது. ஏழை வசதி இல்லாதவங்க கூட தான் மாணவர்கள் பள்ளியில போய் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கல்வியில மட்டும்தான் திறமை இருக்கும்னு சொல்ல முடியாது. சில பேர் பாடல்ல திறமை இருக்கும், சில பேருக்கு நடனத்துல திறமை இருக்கும். ஸோ நீங்க சொல்றது பார்த்தா கல்வியில மட்டும்தான் எல்லாருக்கும் திறமை இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாரும் கைத்தொலைபேசியை தான் பயன்படுத்துறாங்க. அது எவ்வளவு நேரம் பயன்படுத்துறாங்க தெரியுமா? நாள் ஃபுல்லா அதை மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. அதனால அவங்க கண்ணு எவ்வளவு கெட்டு போகுது. இப்போ ஒரு அம்மா- ஒரு மாணவர்.
அனைவருக்கும் வணக்கம். முன்பு மனிதன் வலையை வீசி எலியை பிடித்தான். இன்று எலி வலையை வீசி மனிதனை பிடிக்கிறது. அந்த அளவிற்கு தகவல் தொழில்நுட்பம் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ட்விட்டர் இணைய பக்கத்திற்கு சென்று முகமறியாத நண்பர்களுடன் இன்றைய இளையர்கள் உரையாடுகிறார்கள். தனிப்பட்ட விவரங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
படிப்புல வந்து கவனம் செலுத்த முடியவில்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கலை தொலைபேசியில விளையாண்டாங்கன்னா அதுலயே வந்து அவங்க வந்து ஆஹ், சில இதுல வந்து ஆஹ், பணம் கட்டுற மாதிரி.
இப்போ வந்து பெற்றோர்கள் வந்து வா படம் பார்க்கலாம்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க வந்து அப்புறம் அவங்க வராங்க. அவங்க உட்காந்து பார்த்தா அவங்க கை தொலைபேசியில் எஸ்எம்எஸ் தான்.
நீங்க சொன்னீங்க
இளையர்கள் நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு இல்லையே, பெற்றோர் உறவினர் எல்லாருக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அவர்கள் உடனே நான் போகிறேன் என்றுதான் கூறுவார்கள். இது நட்பில்லையா?
தங்கள் பெற்றோரும் கூறியதும் கேட்டு வீட்டு பாடம் செய்வார்கள், பள்ளிக்கு செல்வார்கள்.
பணத்திற்கு தான் கல்வி கற்றுக்கொள்கிறார்கள்.
ஒரு மனிதன் வேலை செய்யும் போது அவன் ஒரு பதவிக்கு மேலே போகணும் என்று ஆசைப்படுகிறான். ஆனால் அந்த பதவிக்கு சென்று அவன் வேலையை சரியாக செய்ய முடியாமல்.
உங்களால எப்படிங்க இப்படி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்ல முடியுது? ஆசைன்னா என்னங்க? பல விஷயங்களை கத்துக்கணுங்கிறது தாங்க. கேட்க வேண்டாம். ஆசைப்பட்டா சாவர வரைக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஆனா அதுக்கு தேவையான அதை செய்ய.
இவங்க வந்து சொன்னாங்க, ஆசைப்பட்டதை வந்து யார்கிட்டயும் கேட்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? பெற்றோர்கிட்ட கேட்கலாம்ல. இன்று எத்தனை பெற்றோர் அவங்க கேட்கறத வந்து செய்ய
அவன் படுற கஷ்டம் இருக்கே, ஐயோ, அந்த வந்து அவன் கடன் அடைக்க முடியாம அந்த காணியே விற்க நினைக்கிறான். ஆனா
ஆடல் பாடல் ஓவியம் இதெல்லாம் ஆசைகள் தானே. சில பேர் இதை வச்சுக்கிட்டு முன்னேறி இருக்காங்க. அப்புறம் எப்படிங்க? எதிரணியினரே, உங்களுக்கு ஆசைகளே இல்லையா? தீய ஆசைகள் வைத்திருந்தால் ஒரு
எதிர்த்தரப்பினரை கண்டிப்பது என்றால் அவர்களை அடிப்பதோ திட்டுவதோ இல்லை. கண்டிப்பது என்றால் பிள்ளைகளின் தவறுகளை அவர்களிடம் சுட்டி.
பெற்றோர்கள் பிள்ளைகளை கொஞ்சம் கண்டி கண்டிக்கலாம். ஆனால் பெற்றோர்கள் இப்ப நிறைய கண்டிக்கிறார்கள். பெற்றோர்
பிள்ளைகளை கண்டித்து வளர்ப்பதே சிறந்தது. பெற்றோர்கள் ஏன் பிள்ளைகளை வளர்க்குறாங்க? அவங்கள அன்போடு வளர்க்குறாங்க.
நீங்கள் சொல்கிறீர்கள் பிள்ளைகளை கண்டித்து வளர்ப்பதே சிறந்தது என்று. ஆனால் இப்படி செய்தால் அவர்கள் தவற்றை புரிந்து.
வணக்கம். பெற்றோர்கள் பட்டறிவு மிக்கவர்கள். அதனால் நாம் தவறான வழியில் சென்று விட்டால் நம்
சுடுகாடு மட்டும் என்பது போல அவன் பெரியவனாகிறது வரைக்கும் அதே தவறுதான் செய்வான். எனக்கு இப்படி
ஏங்க, பிள்ளைகளை கண்டிப்பதால் என்னங்க பயன்? நல்ல வழியில போவாங்கன்னு நினைக்கிறீங்க? தீய வழியில தானே போறாங்க.
தயாரிப்பு இல்லாம பேசுற சுற்று வந்து என்ன கத்துக்கிட்டீங்க இன்றைய பயிற்சி பட்டறையில்?
எனக்கு ரொம்ப நான் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நர்வஸாக இருந்தேன். இன்னொன்று வந்து நான் கற்றுக்கினது வந்து இப்படி தான் வந்து விவாதம் நடக்கணும்னு கற்றுக்கிட்டேன். வந்து எந்த தயாரிப்பும் இல்லாமல் இப்படி விவாதம் வந்து நான் பேசணும்னு கற்றுக்கிட்டேன்.
எப்படி பேசணும், என்ன புதுசா கத்துக்கிட்டீங்க?
இப்படி பேசணும்னா நம்ம ரொம்ப தைரியமாக பேசணும். இப்போ நிறைய பேர் முன்னாடி பேசுகிறத வந்து நம்ம க நிறைய பேர் முன்னாடி பேசுகிறத வந்து நான் கற்றுக்கிட்டேன். இப்படி வந்து ம பார்த்து நான் வந்து ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் பேசுகிறத நான் வந்து கற்றுக்கிட்டேன்.
நான் என்ன கற்றுக்கினேன்னா, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாமல் எப்படி இங்கே ஆன் ஸ்டேஜாக ஆன் ஸ்பாட்லாம் பேசுறது, அப்புறமா நம்ம
எப்படி பாயிண்ட்ஸ் நம் நம்மளையே ப்ரிப்பேர் பண்ணுறது, அப்புறமா தயக்கம் இல்லாமல் பேசுறதுன்னு கற்றுக்கினேன் நான்.
சரி, ஒரு தலைப்பு கொடுத்தாக்க அந்த அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதை எப்படி ஆராய்ஞ்சு எப்படி அந்த அந்த கருத்தெல்லாம் நீங்க சேகரிச்சீங்க?
நான் என்ன நான் முதல்ல என் குழுவோட பேசினேன். அப்புறம் நான் அவங்கள கேட்டேன் சிலதுதான். அப்புறம் சிலதுதான் எனக்கு தெரிஞ்சது நான் எழுதினேன். பிறகு நான் புள்ளிவிவரத்தில் மாற்றினேன். அப்புறமா நான் இங்கே வந்து நான் பேசினேன். அதையே
எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்?
அது ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஏன்னா மொதல் வாட்டி. அப்புறமா இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் எனக்கு பயம் இல்லாமல் பேசலாம்.